அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ தினமும் என்னை கவனி. ஸோ என்னை கவனினா, ஸோ என்னை நான் சொல்லலை, ஸோ ஒவ்வொருத்தரும் தன்னைத்தானே சொல்லிக்கிற மாதிரி ஒன்று, தினமும் என்னை கவனி அப்படின்னு நம்மளோட உடம்பு வந்து நம்மகிட்ட சொல்கிற மாதிரி. இந்த தினமும் என்னை கவனி அப்படின்னு இந்த வார்த்தைகள் வந்து என்னன்னா, முன்ன அந்த வண்டிகளெல்லாம் எழுதியிருப்பாங்க, பெரிய பெரிய லாரியிலலாம் அந்த பேட்டரியோட பாக்ஸில் வந்து எழுதியிருப்பாங்க தினமும் என்னை கவனின்னு. நிறையா பேர் பார்த்துருப்பாங்க. இப்போ வந்து அந்த மாதிரி எழுதுறது இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ எதனால் அதை எழுதுகிறாங்க அப்படின்னா, ஸோ அதுதான் வந்து வண்டியை இயக்கிறதுக்கான அந்த ஆற்றலை வந்து அங்கேருந்து தான் முதல்ல ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அந்த இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எப்படி பேட்டரியிலேருந்து அந்த எனர்ஜி ஃபஸ்ட்டு அங்கேருந்து தான் வந்து அந்த இது போகிறதுனால, ஸோ அதை நம்ம டெய்லியுமே கவனிக்கணும் அப்படிங்கிறதுனால அவங்க இதை எழுதியிருக்காங்க. அதே மாதிரி நாம் உயிர் வாழ்கிறதுக்கு நமக்கு இருக்கக்கூடிய ஒரு இது என்னென்னா நம்மளோட இந்த உடல். ஸோ இந்த உடலை வந்து நாம் daily கவனிக்கிறோமா, இந்த உடலுக்கு daily என்ன ஆற்றலை வந்து நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறதான் இது. அதான் daily நாம் உடலை கவனிக்கிறதுக்கு தான் நம்ம 3 வேளை சாப்பிட்றோம்லா அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. 3 வேளை சாப்பிட்றது வந்து என்னன்னா, நம்ம எல்லாருமே ஒரு விஷயத்த வந்து உடம்புக்காக கவனிக்கிறது சாப்பிட்றது. ஸோ அப்போ நம்ம வயிறை மட்டும்தான் கவனிக்கிறோமே தவிர, ஸோ மற்ற உடம்புல இருக்கக்கூடிய மற்ற எல்லா உறுப்புகளும் வந்து சரிவர இயங்குறதா? இப்போ உள்ளே இருக்கக்கூடிய உறுப்புகள் வந்து நம்மளோட கண்ட்ரோலில் இருக்காது, அது வந்து தன்னிச்சையாக வந்து இயங்கிக்கிட்டே இருக்கும். ஆனால் மற்றபடி நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய ஒரு எல்லா ஜாயிண்ட்டு, அந்த மசிலு, இதெல்லாம் வந்து நாம் வந்து இயக்குனா தான் அது வந்து இயங்கும். இப்போ முந்தைய காலங்களில் வந்து நிறையா ஹார்ட் ஒர்க் இருக்கும், அவங்க நிறைய வேலை பார்க்குறதுனால எப்படியாச்சும் அவங்களோட உடல் வந்து ஏதாவது ஒரு இயக்கத்தில் வந்து இருந்துகிட்டே இருக்கும். இப்போ வந்து நடக்கிறது அப்படிங்கிறது கூட நமக்கு நிறையா குறைஞ்சிட்டு வருது. ஸோ காலையில் எந்திரிக்கிறோம், எந்திரிச்சு நம்ம காலை கடன்கள்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்றோம், திரும்ப வேலைக்கு போகிறோம், திரும்ப நைட்டு வரோம், ஒரு ரிலாக்ஸ் டிவி பார்க்குறாங்க, அந்த மாதிரி பண்ணுறாங்க, தூங்குறாங்க. ஸோ இப்படியே வந்து தொடர்ச்சியாக போயிட்டே இருக்குது. அடிப்படையில் அப்படி தரையில் உட்கார்றது கூட கிடையாது. நிறையா பேர் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், கடைசியாக நம்ம தரையில் எப்போ இந்த மாதிரி உட்கார்ந்தோம் அப்படின்னு பார்த்தா கூட பல பேர் என்ன பண்ணியிருக்க மாட்டாங்க, இந்த மாதிரி உட்காந்துருக்க மாட்டாங்க. சாப்பிட்ற நேரம் கூட இந்த மாதிரி தரையில் உட்காரலாம், அதுவும் கூட என்ன பண்ணியிருக்க மாட்டாங்க, உட்கார மாட்டாங்க. ஸோ டைனிங் டேபிளே உட்காந்து சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. ஸோ ஒரு சின்ன விஷயம் கூட உடம்புக்கு இல்லாமல் மற்றபடி வேலை மட்டும் நடக்கணும் அப்படின்னே போயிட்டுருக்கும். ஸோ அதனால் இந்த தினமும் என்னை கவனி அப்படிங்கிறதுல நம்மளோட உடம்பை நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, daily அட்லீஸ்ட் குறைஞ்சது ஒரு 15 நிமிஷமாவது இந்த உடலுக்கு நாம் என்ன செய்கிறோம் அப்படின்னு நீங்கள் பண்ணலாம். நீங்கள் yoga நான் எப்போவுமே ரெஃபர் பண்ணுறது yoga தான். பட் நீங்கள் yoga இல்லாமல் நான் வேறு பயிற்சிகள் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், உடற்பயிற்சி செய்வேன், இல்லை வாக்கிங் போவேன், அந்த மாதிரி எதையாவது ஒன்று செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அதை அப்படியே நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுங்க. இல்லை புதுசாக தொடங்குறவங்க yoga தொடங்குங்க, இல்லை வேறு உங்களுக்கு எளிமையான பயிற்சிகள் என்னென்ன இருக்குமோ அந்தந்த பயிற்சிகளை வந்து நீங்கள் செய்யுங்க. இல்லை யோகாலே எனக்கு அவ்வளோ பண்ண முடியாதுன்னா குறைஞ்சது சூரிய நமஸ்காரத்தையாவது நீங்கள் கற்றுட்டு அதை தொடர்ச்சியாக நீங்கள் daily செஞ்சாலே போதும். ஸோ மூச்சு பயிற்சிகளை வந்து செய்யலாம். அந்த மாதிரி சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் உடல் இயக்கத்துக்கு தேவையான எல்லா விஷயமும் உடம்புக்குள்ளே வந்து நம்ம நடக்கிற மாதிரி தினமும் வந்து உடம்புக்கு இந்த சின்ன பயிற்சிகளை வந்து நம்ம கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். அது இனி வரக்கூடிய காலங்களில் பார்த்திங்கன்னா இந்த பயிற்சிகள் செய்யாமல் நம்மளால் ஒரு என்ன சொல்கிறது, நோயற்ற வாழ்வை வந்து வாழ்கிறது ரொம்ப சிரமம். ஸோ அதனால் என்னதான் நம்ம எல்லோரும் என்ன சொல்லுவாங்கன்னா, மிஷின் மாதிரி வேலை பார்க்குறாங்க, மனிதர்கள் வந்து மிஷின் மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ மிஷினுக்கு கூட என்ன இருக்குன்னா, ஸோ daily செக் பண்ணக்கூடிய விஷயம் இருக்குது, மந்த்லி செக் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி வருஷத்துக்கு ஒரு தடவை அதுக்கும் சில மெயின்டெனன்ஸ்லாம் இருக்குது இல்லையா? ஸோ அந்த மாதிரி நாம் என்ன தான் மிஷின் மாதிரி வேலை பார்த்தாலும் நம்ம உடம்புக்கு நம்ம தினமும் கொடுக்கக்கூடிய விஷயங்களை வந்து நாம் என்ன செய்யணும், ஸோ கரெக்டாக பண்ணுறது நமக்கு ரொம்ப நல்லது. ஸோ ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கான முதல் வழியே இந்த தினமும் என்னை கவனி. ஸோ அதே மாதிரி தினமும் உங்களை நீங்கள் கவனிங்க. இப்போ வேறொரு பதிவில் நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.